ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம்.
பாடல் எண் முன்னூற்று நாற்பத்தி நான்கு. நிணமொடு குருதி என துவங்கும் பாடல வளநகர் திருப்பாதிரிப்புலியூர் திருப்புகழ். ராகம் ஆரபி, தாளம் ஆதி.
நிணமொடு குருதி நரம்பு மாறிய தசை குடல் மிடையும் எலும்பு தோல் இவை நிறை நிறை செறியும் உடம்பு நோய்படு மோது காயம். நிணமொடு குருதி நரம்பு மாறிய தசை குடல் மிடையும் எலும்பு தோல் இவை நிறை நிறை செறியும் உடம்பு நோய்படு மோது காயம். நிலை நிலை உருவ மலங்களாவது நவதொலை உடைய புறம்பயாம் இதில் நிகழ்தரு பொழுதில் முயன்று மாதவம் ஊய ஓரும் காயம். நிலை நிலை உருவ மலங்களாவது நவதொலை உடைய புறம்பயாம் இதில் நிகழ்தரு பொழுதில் முயன்று மாதவம் ஊய ஓரும். உணர்விலி ஜப முதல் ஒன்று தானிலி நிறையிலி முறையிலி அன்பு தானிலி உயர்விலி எனினும் என் நெஞ்சுதான் நினைவழி. உணர்விலி ஜப முதல் ஒன்று தானே நிறையிலி முறையிலி அன்பு தானிலி உயர்விலி எனினும் என் நெஞ்சுதான் நினைவழியாமும் அழியாமும். ஒரு திருமரகத துங்கமாமிசை அறுமுக ஒளிவிட வந்து நான் மறை உபனிட மகனை விளங்கனி அருள் புரிவாயே. ஒரு திருமரகத துங்கமாமிசை அறுமுக ஒளிவிட வந்து நான் மறை உபனிட மகனை விளங்கனி அருள் புரிவாயே. புணரியில் விரவி எழுந்த ஞாயிறு விலகிய புரிசை இலங்கை வாழ்வது பொலமணி மகுட சிரங்கள் தாம் ஒருவதும் மாறி. புணரியில் விரவி எழுந்த ஞாயிறு விலகிய புரிசை இலங்கை வாழ்வது பொலமணி மகுட சிரங்கள் தாம் ஒருவதும் மாறி. புவியிடை உருள முனிந்து கூர்க்கணை ஒரு சிலை வளைய வலிந்து நாடிய புயல் அதிவிரல் அறிவெண்டு திருமருகோனே.
புவியிடை உருள முனிந்து கூர்கனை ஒரு சிலை வளைய வலிந்து நாடிய புயல் அறிவிரல் அறிவெண்டு மாத்திரும் அணி தரு கையிலை நடுங்க ஓர் எழு குலகிரி அடைய எழுந்து தூழ அலையெறி உதவி குழம்ப வேல் விடு முருகோனே. அணி திரு கையிலை நடுங்க ஓர் எழு குலகிரி அடைய எழுந்து தூழ அலையெறி உதவி குழம்ப வேல் விடு முருகோனே. அமலை முன் அரிய தவம் பாடல வளநகர் மருவி அமர்ந்த தேசிக ஆறுமுக குரமகள் அன்ப மாதவர் பெருமாளே. அமலை முன் அரிய தவம் பாடல வளநகர் மருவி அமர்ந்த தேசிக ஆறுமுக குரமகள் அன்ப மாதவர் பெருமாளே. ஒரு திருமரகத துங்கமாமிசை ஆறுமுக ஒளிவிட வந்து நான் மறை உபனிட மகனை விளங்க நீ அருள் புரிவாயே. ஒரு திருமரகத துங்கமாமிசை ஆறுமுக ஒளிவிட வந்து நான் மறை
உபனிட மகனை விளங்க நீ அருள் புரிவாயே.
அமலை முன் அரிய தவம் பாடல வளநகர் மருவி அமர்ந்த தேசிக ஆறுமுக குரமகள் அன்ப மாதவர் பெருமாளே.
அமலை முனறிய தவஞ்சை பாடல
வளநகர் மருவி அமர்ந்த தேசிக ஆறுமுக குரமகள் அன்ப மாதவர் பெருமாளே.
நாற்பத்தி நான்கு நிணமொடு குருதி என துவங்கும் பாடல வளநகர் திருப்புகழ். பாடல வளநகர் என்பது கடலூரில் உள்ள திருப்பாதிரிப்புலியூராகும். பெரிய நாயகி சமேத பாடலேஸ்வரர் திருக்கோவிலை அப்பரும் ஞானசம்பந்தரும் பாடியுள்ளனர். இங்கு அறுமுகப் பெருமான் பன்னிரு கரங்களுடன் மயில் மீது அமர்ந்து தேவியருடன் காட்சியளிக்கிறார். அம்பிகை தவம் இயற்றிய தலம் என்று அருணகிரியார் குறிப்பிடுகிறார். நிணமொடு குருதி நரம்பு மாறிய தசைக்குடல் எடையும் எலும்பு தோல் இவை நிறைநெறி செறியும் உடம்பு நோய்படும் முது காயம். நிணமுடு குருதி நரம்பு மாறிய கொழுப்புடன் இரத்தம் நரம்பு கலந்துள்ள தசை குடல் மிடையும் எலும்பு தோல் இவை சதை குடல் நெருங்கியுள்ள எலும்பு தோல் முதலியவை நிறை நிறை செறியும் உடம்பு நோய்படும் முது காயம். வரிசை வரிசையாக நிறைந்திருக்கும் உடல் வியாதி வந்து கிழட்டுத்தனம் அடையும் இந்த தேகம் நிலை நிலை உருவ மலங்கள் ஆவது நவதொலை உடைய குரம்பையாம் இதில் நிகழ் தரு பொழுதில் முயன்று மாதவம். நிலை நிலை உருவ மலங்கள் ஆவது அந்த அந்த வயதிற்கு ஏற்ப உருவங்களும் உடல் மாசுகளும் சேர்வது. நவ தொலைவுடைய குரம்பையாம் ஒன்பது வாசல்கள் கொண்ட இந்த சிறு குடிசையில் இதில் நிகழ் தரு பொழுதில் முயன்று மாதவம். உயிர் இருக்கும் பொழுதே முயற்சி செய்து சிறந்த தவ ஒழுக்கத்தை மேற்கொண்டு நற்கதி பெற உய்ய ஓரும் உணர்விலி ஜெபமுதல் ஒன்றுதான் இலி நிறையிலி முறையிலி அன்பு தானிலி உயர்விலி எனினும் என் நெஞ்சு தான் நினைவு அழியா முன். ஓரும் உணர்விலி சிந்தனை இல்லாதவன், ஜெப முதல் ஒன்றுதான் இலி ஜெபம் முதலிய தவமுறைகள் இல்லாதவன், மெய் தவமிலி ஜெபமிலி என்பார் திடமிலி பாடலிலே. நிறையிலி செய்ய தகுவதை செய்வது அல்லவற்றை விளக்குவது ஆகிய மாண்பு உள்ளம் இல்லாதவன். முறையிலி நீதி நூல்படி ஒழுகாதவன், கன நீதிமுறை முறைமை சீர்மை சிறிதுமிலி பெரிதொரு பாடலிலே. அன்பு தான் இலி அன்பு கூட சற்றும் இல்லாதவன். உயர்விலி சிறந்த வாழ்க்கை லட்சியம் இல்லாதவன். எனினும் என் நெஞ்சு தான் நினைவு அழியாமுன். இப்படியாக பல குறைகள் என்னிடம் இருந்தாலும் கூட என் அறிவு கலங்கி ஞாபக சக்தி அழியும் முன் புலனைந்தும் பொறி கலங்கிடு நெறிமயங்கி அறிவழிந்திட்டு என்பார் திருவையாறு தேவாரத்தில் சம்பந்த பெருமான். ஒரு திரு மரகத துங்க மாமிசை ஆறுமுகம் ஒளிவிட வந்து நான்மறை உபநிட மதனை விளங்க நீ அருள் புரிவாயே. ஒரு திரு மரகத துங்க மாமிசை ஒப்பற்ற அழகிய பச்சை நிறமுடைய பரிசுத்தமயிலாகிய குதிரை மேல் ஆறுமுகம் ஒளிவிட வந்து உனது ஆறு திருமுகங்களும் பிரகாசிக்க என் முன்னே தோன்றி நான்மறை உபநிட மதனை விளங்க நீ அருள் புரிவாயே. நான்கு வேதங்கள் அவற்றின் முடிவான உபனிஷத்துக்கள் இவற்றின் உட்பொருளை எனக்கு உபதேசிக்க வேண்டும். இது அவருக்கு கிடைத்தது என்பது திருவகுப்பிலே காணப்பெறுகிறது. அறிவும் அரி தத்துவமும் அபரிமித வித்தைகளும் அரியனை இமைப்பொழுதில் வாழ்வித்த வேதியனும் என்று வேடிச்சிக்காலம் வகுப்பிலும் நெருக்குவன உபனிடத்தின் இறுதிகள் நெருக்கு கடையினில் இருப்பை உடையதும் என்பார்.
புனரியில் விரவி எழுந்த ஞாயிறு விலகிய புரிசை இலங்கை வாழ் பதி போல மணி மகுட சிரங்கள் தாம் ஒருபதும் மாறி. புனரியில் விரவி எழுந்த ஞாயிறு, கடலில் படிந்து உதிக்கும் சூரியன் விலகிய புரிசை இலங்கை வாழ்பதி, நேராக போவதற்கு அஞ்சி கீழாக தாண்டும் மதிலுடைய லங்கேஸ்வரன் ராவணனின் பல மணி மகுட சிரங்கள் தாம் ஒருபதும் மாறி. பொன்மைய ரத்தின மகுடங்கள் தரித்திருக்கும் சிரங்கள் ஒரு பத்தும் நிலை மாறி அருந்து போய் புவியிடை உருள முனிந்து கூர் கணை உரு சிலை வளைய வலிந்து நாடிய புயல் அதி விரலறி விண்டு மால் திரு மருகோனே. புவியிடை உருள, பூமியிலே உருளும்படி, முனிந்து கூர் கணை ஒரு சிலை வளைய, கோபித்து கூறி அம்புகள் பொருந்திய வில்லை வளைத்து வலிந்து நாடிய புயல் அதிவிரலறி விண்டு மால் திருமருகோனே. முயற்சியுடன் சென்ற மேக நிறத்தோன் மிக்க வலிமை வாய்ந்த ஹரி விஷ்ணு திருமாலின் மருகனே. அணிதரு கையிலை நடுங்க ஓர் எழு குலகிரி அடைய இடிந்து தூயழ அலை ஏறி உததி குழம்ப வேல்விடு முருகோனே. அணிதரு கையிலே நடுங்க, அழிய கையிலை மலையும் அசைய ஓர் எழு குலகிரி அடைய இடிந்து தூள் எழ, அஷ்டதிக்கு மலைகளெல்லாம் இடிபொட்டு பொடியாக. ஏழு மலைகள் கையிலை, இமயம், மந்தரம், விந்தம், நிடதம், ஏமகூடம், நீலகிரி. இதோடு கந்தமாதனத்தையும் கூட்டி கிரிகள் எட்டாகிறது. அலை எரி உததி குழம்ப வேல்விடு முருகோனே. அலை வீசும் கடல் கலங்க வேலாயுதத்தை செலுத்திய முருகனே, அமலை முன் அரிய தவம் செய் பாடல வளநகர் மருவி அமர்ந்த தேசிக ஆறுமுக குரமகள் அன்ப மாதவர் பெருமாளே. அமலை முன் அரிய தவம் செய், பார்வதி பாதிரி மர நிழலில் அரிய தவம் செய்து அரும் தவ நாயகி என பெயர் பெற்று பாடல வளநகர் மருவி அமர்ந்த தேசிக திருப்பாதிரி புலியூரில் பொருந்தி விளங்கும் ஆச்சாரிய மூர்த்தியே ஆறுமுக குரமகள் அன்ப மாதவர் பெருமாளே. அருமுகனே, வள்ளி காந்தனே, பெரிய தபசிகளின் தெய்வமே, உப்பற்ற அழகிய பச்சை நிறமுடைய பரிசுத்தமயிலாகிய குதிரை மேல் உனது ஆறு திருமுகங்களும் பிரகாசிக்க என் முன்னே தோன்றி நான்கு வேதங்கள் அவற்றின் முடிவான உபனிஷத்துக்கள் இவற்றின் உட்பொருளை எனக்கு உபதேசிக்க வேண்டும்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் இந்த பார்வையாளர்களாக ஒரு கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம்.